குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மாலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். நாம யோகம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் இரவு எட்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதுல இருந்து பனிரெண்டு மணி வரை பகல். சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. வார சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் உத்ராடம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம்? அதாவது இன்னைக்கு அஷ்டமி. அஷ்டமி அப்படின்றதுனால இன்னைக்கு புதன்கிழமையோட வரக்கூடிய அஷ்டமி. இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா நிறைய பேர், ஏன்னா ஒன்னாம் தேதி நேத்தே பிறந்துருச்சு. ஆனா சூரியன் மாலை வேளையில தான் உங்களுக்கு வந்து ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்துக்கு தான் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்குள்ள வந்தது. அப்ப நம்ம இன்றைய கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் புதன்கிழமை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு இன்னைக்கு செய்யணும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வரணும். துளசி வாங்கி கொடுத்து, அதே மாதிரி பசுமாட்டுக்கு இன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, இல்ல வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம இதை செய்யும் போது கர்ம வினைகள் விலகும். இது நிறைய சொல்லலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம ஷார்ட்டா நம்ம முடிச்சிடுவோம். அதனால இன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று இன்னைக்கு எல்லாருமே வழிபாடு செய்யுங்கள். அதே போல இன்னைக்கு அஷ்டமி, அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை அஷ்டமி கிடையாது, வளர்பிறை அஷ்டமி தான். அதனால இன்னைக்கு பைரவர் வழிபாடும் இணைந்து செய்யலாம், தவறு கிடையாது. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் பொருள் அப்படின்னு கிடையாது. இன்னைக்கு பச்சை பயிறு சுண்டல் பண்ணி தானம் பண்ணிட்டு போங்க. போற காரியங்கள் அத்தனையும் இன்னைக்கு விலகும்.
அப்படி இல்லை என்னால் அது செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் ஐந்து ஏலக்காய் மட்டும் எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கோங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு ராசி பலனை இன்னைக்கு பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும். இன்றைய தினம் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்துக்கு சந்திர பகவான் சிம்ம ராசிக்குள் பிரவேசம். மகர ராசிக்கு சந்திராசிரமம் மூன்று மணி முப்பது நிமிடத்துக்கு ஆரம்பம் ஆகிறது. கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் அங்காரக பகவானும் ராகு பகவானும் இணைந்து இருக்கிறார். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்திற்கு தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தருணம் இன்னைக்கு ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதே மாதிரி உறவினர்கள் வழியில மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கலைத்துறையில் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திர மதிப்பு மரியாதை உண்டாகக்கூடிய ஒரு தருணம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் வழியில ஆதரவு கிடைக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வாய்ப்புக்காக ஒரு சாதகமான ஒரு தருணமும் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள உங்களுக்கு வருகின்ற ஒரு வாய்ப்பு. உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். பங்குதாரர்களையும் ஒத்துழைப்பு மேம்படும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். மனதளவில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர கருத்து வேறுபாடுகளா விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஒரு விளையாட்டு தொடர்பான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். அதே மாதிரி பெரிய மனிதர்கள், பிரபலமானவர்கள், அவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது பார்ப்பீங்க. உறவினர்களிடத்தில் பொறுமை தேவை. வியாபாரம் சார்ந்த வேலையில உங்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் தனம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே புரிதெல்லாம் ஏற்படும். தடைப்பட்ட சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளால் மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். சிறு சிறு விவாதங்கள்லாம் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்பட வேண்டியது அவசியம். அதே மாதிரி வேலை ஆட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். மேல் அதிகாரிகளிடத்தில் பொறுமையாக நீங்க இன்னைக்கு பேசுவது மிகவும் சிறப்பு. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். ஆடம்ப பொருட்களால் உங்களுடைய சேமிப்பெல்லாம் குறையும். உறவினர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலை ஆட்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் இன்னைக்கு புரிந்து நடக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் சிறப்பு.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய இலக்குகள், அதாவது மனசுக்குள்ள இருந்து வந்த ஒரு சில விஷயத்திற்கு குழப்பங்கள்லாம் இருந்தது. அந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வீட்டுல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம். புது தொழில் சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்படும். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் அமையும். திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறும். சேமிப்பு தொடர்பான செயல்பாட்டுல ஆர்வங்கள் உண்டாகும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் இன்னைக்கு எதிலும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் எதையும் சமாளிக்கும் திறன் பக்குவம் இன்னைக்கு ஏற்படும். பிள்ளைகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய முயற்சியில இருந்து வந்த மறைமுக தடைகளை அறியக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு பக்குவம் இன்னைக்கு ஏற்படும். இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு பக்குவத்தை அறிந்து செயல்பாடு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மூன்றரை மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசம். அது கூட ரொம்ப எதுவும் உங்களை இன்றைய தினம் படுத்தாது. ஓரளவுக்கு நன்மையே நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். பாதியில் நின்ற வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த சில தன வரவுகள்லாம் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வேகத்தை காட்டாதீங்க. உங்களுடைய விவேகத்தை காட்டுங்க. புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும்.
சமூக பணிகள்ல மேன்மை ஏற்படும். இன்றைக்கு நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள் இன்றைய தினம் சந்திராசிரமம் ஆரம்பம் ஆக போகுது. அதனால மதியத்துக்கு மேல ரொம்ப கவனமா இருங்க. உங்க செயல்பாட்டுல அரசு தொடர்பான காரியத்துல சிந்தித்து செயல்படுங்கள். நெருக்கமானவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். தனம் சார்ந்த உதவிகளை தடை தாமதம் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்தையும் வேகத்தோடு செய்யாதீங்க. விவேகத்தோடு நடந்து கொள்வது நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். உயர் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செய்யுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு அருகம்பில் வாங்கி சாத்திட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படும். ஒரு தேங்காய் வாங்கி உடைச்சிட்டு போங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். ஒரு தீபத்தை ஏத்திட்டு போங்க, எந்த விதமான தடையும் இருக்காது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில ஒரு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களின் நட்பால் நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கும். சகோதரர்களின் வழியில ஆதாயம் அடைவீங்க. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் இன்னைக்கு மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, பணம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் குறையும். உறவினர்கள் வழியில நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகரம் சாதகமாக அமையும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பும் மரியாதை கூடும். வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் பெரிய மனிதர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார உதவிகரம் சாதகமாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இங்க இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.